இயக்கத்தினுடைய கருத்துக்களை ஒருத்தர் கேட்பது என்பது மிகவும் வரவேற்கத்தக்கது தானே.
இல்ல இல்ல, அதிமுக
அதை தான் சொல்றேன், அது வரவேற்கத்தக்கது தானே. அதுல வந்து
அதிமுக கேட்கறது வரவேற்கத்தக்கது.
ஆமா, வரவேற்கத்தக்கது தானே. இதுல என்ன இருக்க போகுது? ஏன்னா ஒரு சுதந்திரமான அமைப்பு, 100 ஆண்டுகளை கொண்டாடி கொண்டிருக்கின்ற ஒரு சேவைக்கான அமைப்பு, அந்த அமைப்பு வந்து வழி நடத்துகிறதுல என்ன தவறு இருக்கிறது?
சரியா வழி நடத்துவீங்க.
எல்முருகனுக்கு என்னாச்சு? ஏன் இப்படி ஒரு பதிலை சொல்லியிருக்காரு? இப்படி ஒரு பதிலை சொல்றதுக்கு இவர் அமைச்சராக இருக்கணுமா? ஐயா அமைச்சர் ஐயா, அவன் அவன் குடும்பத்தை அவன் அவன் தான் பார்க்கணும். அடுத்த வீட்டுக்காரன் பார்த்தான்னு வச்சுக்கோங்க, அது அவ்வளவு தூரம் நல்லா இருக்காது. இதுக்கு மேலே இறங்கி பேச எனக்கு தெரியாது, அதனால கண்ணியமாக பதில் சொல்கிறேன். நீங்கள் எப்படி அப்படி ஒரு பதிலை சொல்லலாம்? உங்களிடம் ஒரு செய்தியாளர் கேட்டிருந்தாலும் நீங்கள் என்ன பதில் சொல்லியிருக்க வேண்டும்? அதிமுகவை வழிநடத்த அதிமுகவில் தலைவர்கள் இருக்கிறார்கள், அது RSS வேலை அல்ல என்றல்லவா சொல்லியிருக்க வேண்டும். அப்படி சொல்லியிருந்தால் நீங்கள் ஒரு நல்ல அரசியல் தலைவர், நீங்கள் ஒரு நல்ல மக்கள் சேவகர். ஆனால் நீங்கள் சொன்ன அந்த பதில் அர்த்தமற்றது, அறிவற்றது, அரசியல் முதிர்ச்சியற்றது. இதைத்தான் காட்டுகிறது. இந்த பதிலை சொன்னதன் மூலம் நீங்கள் அந்த பதவிக்கே லாயக்கற்றவர் என்பதாகத்தான் மக்கள் எடுத்துக்கொள்வார்கள். இதை நாம் இந்த அளவிற்கு சுட்டிக்காட்ட வேண்டிய அவசியம், அதிமுக என்பது புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களால் துவங்கப்பட்டு, புரட்சித் தலைவி அம்மா அவர்களால் வளர்க்கப்பட்டு, இன்று புரட்சித் தமிழர் எடப்பாடியார் அவர்களால் வழி நடத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. இதில் RSS எங்கிருந்து வந்தது? யாரோ ஒருவர் சொன்னார் என்பதற்காக யாரோ ஒரு செய்தியாளர் உங்களிடம் கேள்வியாக எழுப்புகிறார். அதை நீங்கள் பயன்படுத்தி கொண்டு RSS புராணங்களை எல்லாம் பேசி அது 100 ஆண்டு கால இயக்கம், சேவை இயக்கம், அது சொல்வதை கேட்டால் என்ன, அது வழிநடத்தினால் என்ன தவறு என்றெல்லாம் கேட்பது கொஞ்சம் கூட சரியில்லை. அதிமுகவிற்கும் பாஜகவிற்கும் ஏற்பட்டிருப்பது தேர்தல் உடன்பாடு, தேர்தல் உடன்படிக்கை. உங்களுடைய வாக்கு வங்கியையும் அதிமுகவின் வாக்கு வங்கியையும் எப்படி பயன்படுத்திக் கொள்வது, எப்படி தேர்தலை எதிர்கொள்வது, இதன் மூலம் திமுகவை எப்படி வீழ்த்துவது, இவ்வளவுதான் இரு கட்சிகளுக்கும் இடையே உள்ள உடன்பாடை தவிர வேறு எந்த உடன்பாடும் கிடையாது. ஒருபோதும் RSS சித்தாந்தமும் அதிமுகவின் சித்தாந்தமும் ஒத்துப்போகாது என்பது கூட உங்களுக்கு தெரியவில்லை என்றால் நீங்கள் உண்மையாகவே அரசியலில் எந்த பதவிக்கும் லாயக்கற்றவர் என்பதுதான் நம்முடைய கருத்து.